Hello viewers, welcome to Rea'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான IFTAR ஸ்பெஷல் பாய் வீட்டு மிட்டை சேமியா தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது எங்கள் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதை செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுமே ஒரு ஏழு பல் பாதாமை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஏழு முந்திரியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே நம்ம இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே நெய்யில் அரை பேக்கெட் அளவுக்கு சேமியாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. இந்த சேமியாவை தான் நாங்கள் மிட்டை சேமியா செய்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இது சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இந்த சேமியாவை நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. நெய்யிலேயே நல்லா கலந்து வறுப்பட்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது தண்ணி குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. ஏடோடு சேர்த்துக்கலாம், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போது இது கூட சின்ன கப்பில் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது டீ குடிக்கிற கப்பில் ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடரை சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு மில்க் பவுடருக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வேகிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் ஒன்றரை கப் அளவுக்கு பால் பவுடருக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பெரிய டேபிள் ஸ்பூனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிச்சு வரப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேமியாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் காய்ச்சி ஆற வச்ச பாலை டீ குடிக்கிற டம்ளரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி பாதாமை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி பாய் வீட்டு ஸ்டைல் இஃப்தியாரி ஸ்பெஷல் மிட்ட சேமியா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.